கூகுள் நிறுவன துணைத் தலைவர் தோட்டா சந்திரசேகர் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் பிராணதான அறக்கட்டளைக்கு 1 கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கினார். காலையில் ஏழுமலையானை தரிசித்த பின் தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடுவை அவருடைய அலுவலகத்தில் சந்தித்து 1 கோடி ரூபாய்க்கான வரைவோலையை வழங்கினார்.
ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுலா சென்று இத்தாலியில் இருந்து தமிழகம் திரும்ப விமானம் இன்றி சிக்கித் தவித்த தமிழர்கள் 50க்கும் மேற்பட்டோரை மாற்று விமானம் மூலம் தமிழகம் அழைத்து வர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விருதுநகர், சிவகங்கை மாவட்டங்களைச் சேர்ந்த 33 பேர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கடந்த 10ஆம் தேதி ஐரோப்பாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டனர். இறுதியாக 24ஆம் தேதி இத்தாலியின் மிலன் நகருக்கு வந்தபொழுது அங்கிருந்து ஏர் இந்தியா விமானம் மூலம் இந்தியா திரும்ப தயாராக இருந்தனர். அப்பொழுது இஸ்ரேல் ஈரான் மோதலால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனையடுத்து அங்குள்ள தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். இதையடுத்து தாங்கள் நாடு திரும்ப அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில் மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழகம் அழைத்து வர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.